அன்புனாலே இந்த மகர ராசிக்காரர்கள் தாங்க. இவர்கள் எல்லோருக்குமே அன்பை அள்ளி கொடுப்பாங்க. அன்பை மட்டும் இல்லைங்க, ஒருத்தங்க கஷ்டப்படுறாங்க, ஒருத்தங்க வாழ்க்கையில முன்னேற முடியாம ரொம்ப தவிக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கான உதவியும் தேவையான அளவுக்கு செய்வாங்க. முக்கியமா பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கூட எவ்வளவு தேவைப்படுதோ தன்னால முடிஞ்ச உதவிகளை செய்வாங்க. இதை விட பெரிய விஷயம்தான் இந்த அன்பு. இந்த மகர ராசிக்காரர்கள் எப்போதுமே எல்லாரும் மேலேயுமே அன்பு காமிப்பாங்க. அதற்கு முக்கியமான ஒரு காரணம் இருக்கு. என்னன்னா, இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் மேல அன்பு காமிப்பதற்குன்னு யாருமே கிடையாதுங்க. தனிமைப்படுத்தப்பட்ட நபராகவும் வாழ்க்கையில சுதந்திரம் இல்லாம நிம்மதி இல்லாம தனிமையாகவே வாழ்க்கையை வாழக்கூடிய நிலைமையிலும் இவர்கள் இந்த நாள் வரைக்கும் இருக்கிறாங்க. இதனாலேயே இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் எல்லோர் மேலேயுமே அதிகப்படியான அன்பையும் கரிசனத்தையும் வைப்பாங்க. மற்றவங்க தம் மேல அன்பு காமிக்கலான்னு பரவாயில்ல, என்னுடைய மனசுல இருக்கக்கூடிய அன்பையாவது நான் ஒருத்தங்களுக்கு மேல காமிச்சிட்டு போறேனே அப்படின்ற மாதிரி தான் இந்த மகர ராசிக்காரர்கள் எல்லோர் மேலேயும் அன்பு காமிப்பாங்க. முக்கியமா மகர ராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய மிகப்பெரிய 3 பிரச்சனைகளை இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா உங்களுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மாறுது, நீங்க ஆசைப்பட்டதை விட வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றம் ஏற்பட போகுதுன்றதை நீங்களே தெரிஞ்சுக்க போறீங்க. ஏன்னா இவ்வளவு நாள் நீங்க வாழ்ந்த வாழ்க்கைன்றது உங்களுக்கானதாகவே இருந்திருக்காது. நீங்க ரொம்ப பெரிய கொடுமைகளை பார்த்திருப்பீங்கல்ல, அது எல்லாத்துக்குமான தீர்வுகள் கிடைத்து வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தை அடையக்கூடிய காலங்கள் வந்துருச்சு இந்த மகர ராசிக்காரர்களுக்கு. சரி, இப்போ உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை நான் சொல்லிட்டேன் அப்படின்னா நிச்சயமா நீங்க இந்த கஷ்டங்களா படுறீங்கன்ற போது இதற்கான தீர்வுகள் கிடைக்கும் போது இதற்கான மாற்றங்கள் ஏற்படும் போது அது உண்மையாக தானே இருக்கும். இது உங்களுடைய வாழ்க்கையில நடக்குதுனாலே எதிர்காலத்தை ஈஸியா சொல்லக்கூடிய விஷயம் கணிச்சிடலாம். அதனாலதான் சொல்றோம். இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எந்த அளவுக்கு உண்மைன்றதை நீங்க புரிஞ்சுக்கிட்டாலே இனி வரக்கூடிய விஷயங்கள் எந்த அளவுக்கு உண்மையை நடக்க போகுதுன்றதையும் நீங்க புரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? முதல் விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில, இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில முதல் விஷயமாக நடக்கக்கூடியது என்ன தெரியுமாங்க? நீங்க ஒருத்தங்க மேல ரொம்ப அன்பு வச்சீங்க. முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில சின்ன வயசுலலாம் நீங்க பெருசா யாரு கூடயும் நெருக்கமா இருக்கணும்னு பழகினது கிடையாது. எல்லார் மேலேயும் எல்லாத்திலிருந்தும் கொஞ்சம் தள்ளி தான் இருப்பாங்க இந்த மகர ராசிக்காரர்கள். ரொம்ப நெருக்கமா இருக்க மாட்டாங்க, ஓரளவுக்கு இருப்பாங்க, ரொம்ப தள்ளி தான் இருப்பாங்க. ஆனா சில நாட்களாக இல்ல வருஷங்களாக மாசங்களாக நீங்க ஒருத்தங்க மேல பயங்கரமான அன்பு வச்சீங்க. காதல் அப்படின்ற கூட வச்சுக்கலாங்க. நீங்க ஒருத்தங்க மேல உயிருக்கு உயிரான அன்பையும் காதலையும் வச்சுங்க. அவங்க எப்பவுமே உங்க கூட இருக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்க. அவங்களுக்காக நீங்க என்ன வேணாலும் செய்யலாம்னு நினைச்சீங்க. எப்பவுமே நீங்க ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஆனா அவங்க ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, நீங்க செஞ்சு முடிக்கணும்னு செஞ்சு முடிச்சுங்க. இப்படி இந்த காதல் விவகாரத்துல மகர ராசிக்காரர்கள் செய்யாத விஷயத்தையுமே செஞ்சாங்க. மற்றவங்களாம் ஆச்சரியப்பட்டாங்க, ஏ எப்படி அவங்களால இதை செய்ய முடிஞ்சு அப்படின்ற அளவுக்கு எல்லோரும் முன்பும் எல்லாத்தையுமே செஞ்சு காமிச்சாங்க. எல்லாத்துக்கும் தேவையான விஷயங்களை செஞ்சதை விட இவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு தேவையான விஷயத்த செஞ்சது இவங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிச்சு. முக்கியமா வாழ்க்கையில இதெல்லாம் கண்டிப்பா இந்த டைம்ல செய்யணுன்றதெல்லாம் இருக்கும். அதை கூட இவர்களுடைய வாழ்க்கையில செய்யல. காதல்ன்ற ஒரு விஷயத்துல அவங்கள முழுசா நம்பி அவங்களுக்காக எல்லாத்தையுமே செய்யணும், அவங்களுக்காக எல்லாமே இருக்கணும்னு ஆசைப்பட்டு பட்டு பட்டு படுத்து கடைசியில இந்த மகர ராசிக்காரர்கள் முழுவதுமாக ஏமாற்றப்பட்டுட்டாங்கங்க.
யாரை ஒருத்தங்க மேல இந்த அளவுக்கு காதலையும் அன்பையும் வச்சாங்களோ அந்த ஒருத்தங்க இவங்களை ரொம்ப எளிமையா ஏமாத்திட்டு போயிட்டாங்கங்க. இன்னைக்கு வரைக்குமே இவர்களுடைய மனசுல இவர்கள் அந்த ஒரு நபர் மேல பயங்கரமான காதலையும் அன்பையும் வச்சுக்கிட்டு தாங்க இருக்காங்க. இவர்களுடைய காதல் என்பது ரொம்ப தெய்வீகமானதுன்னு கூட சொல்லிக்கலாங்க. இவங்க ரொம்ப உண்மையா இருப்பாங்க. இவங்க ஒரு பொண்ணையோ ஒரு ஆணையோ காதலிக்கிறாங்க அப்படின்னு அந்த மகர ராசிக்காரர்கள் வேற எவ்வளவு பெரிய அழகியாக இருந்தாலும் சரி, அழகனாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பணம் படைச்சவனாக இருந்தாலும் சரி, துளி கூட இவங்களுடைய மனசை மாத்திர முடியாதுங்க. அவ்வளோ சக்தி உங்களுடைய மனசுக்கு. ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த மனசை மாத்துறதுங்கிறது அவ்வளவு எளிய முடியாது. முக்கியமா சொல்ல போனா இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இப்போ அந்த காதல்ங்கிறது இல்லை, தோல்வி அடைஞ்சிருச்சு. ஆனாலும் கூட இவளுடைய மனசுல இவங்களை விரும்பினவங்களை மறக்கவும் முடியல, மறந்துட்டு வேற ஒரு வாழ்க்கைய பார்க்கவும் முடியலன்றது யதார்த்தமான ஒரு விஷயம். உண்மையாவே இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்க அவங்கள காதலிச்சுக்கிட்டு தான் இருக்கீங்க, இல்லைன்னு சொல்லுங்க பார்ப்போம். உங்களுடைய மனசுல நீங்க யாரை நினைச்சாலும் சரிங்க, அவர்களை விட்டுட்டு வேற ஒரு வாழ்க்கையை உங்களால ஏத்துக்கவே முடியாது. அப்படிப்பட்ட காதல் உங்களுடைய காதல். இது நடந்திருக்கா இல்லையா? முதல் விஷயம் இதுதான். ரெண்டாவது, இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்குமே உடல் சார்ந்த நோய் உபாதைகள் என்பதை ஏதாச்சும் ஒரு இடத்துல இருந்து வந்துகிட்டே இருக்கும். முந்திலாம் ரொம்ப ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே உடம்பு பார்த்துக்கிட்டு ஆரோக்கியமா இருந்தாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த மகர ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நோய் படாத பாடுகளை படுத்தி எடுத்துச்சுன்னு சொல்றாங்க. நோயினுடைய அந்த அத்தனை கஷ்டங்களை பார்த்துக்கிட்டோம் வாழ்க்கையை விருத்தி ஆயிடுச்சு அப்படின்றத சொல்லணும். அதாவது வாழ்க்கை வாழணுமா அப்படின்ற அளவுக்கு இந்த மகர ராசினுடைய மனசுல கேள்விகள் தினமும் உதயமாகிக்கிட்டே இருக்கு. முக்கியமா முதல்ல அன்பு கிடைக்கல அப்படின்னு வருத்தப்பட்டாங்க. இப்போ நோயும் நம்மளை விட மாட்டேங்கே அப்படின்னு சொல்லி வாழ்க்கையில தினமும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த மகர ராசிக்காரர்கள். இதோடு சேர்த்துதாங்க இந்த செல்வ பிரச்சனையும். இவர்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்யறேன் உதவி செய்யறேன்னு எல்லார்கிட்டையும் தான் இருக்கக்கூடிய பணத்தெல்லாம் இந்த மகர ராசிக்காரர்கள் அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இப்போ இவர்களுக்கு கஷ்டம்னு தேவைப்படும் போது அந்த பணத்தை கேட்டாலும் கொடுக்க மாட்டுறாங்க. யார்கிட்ட கொடுத்திருந்தா அவங்ககிட்ட போய் கேட்டா சரியாயிடும், பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிடும்னு பார்த்தாலும் அவர்கள் இந்த தர நாளை தர அப்ப தரேன்னு சொல்லி ஏமாத்துறாங்களே தவிர இவர்களிடம் இருந்து வாங்கின பணத்தை இந்த நிமிஷம் வரைக்கும் கொடுத்த பாடாக இல்லைங்க. அப்படிப்பட்ட துன்பங்களையும் சிக்கிக்கிட்டு ரொம்பவே மனசளவுல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த மகர ராசிக்காரர்கள். இது எல்லாமே 1% கூட உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான். ஆனா 1% பிரச்சனைகள் தான் பார்த்திருக்கோம். இதையும் தாண்டி பல பிரச்சனைகள் இருக்கு. அது எல்லாத்தையுமே இப்போதைக்கு பார்க்கல. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறுன்றதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. மகர ராசிக்கார அன்பர்களே, உங்க வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றம் இருக்கின்றதை தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் போடக்கூடிய அனைத்து தகவலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். முதலாவது, இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில செல்வத்தினுடைய கஷ்டங்கள் என்பது முழுவதுமாக தீருங்க. இது நாள் வரைக்கும் நீங்க செல்வத்தினுடைய அந்த கஷ்டத்தினுடைய அடிமட்டத்துல நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தீங்க. செல்வம் அப்படின்னாலே உங்களுடைய வீட்டுல உங்களுடைய வாழ்க்கையில பெரிய கஷ்டம்தான். உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான மதிப்புன்னு கூட வாழ்க்கையில இல்லாம தான் போச்சு இந்த செல்வத்தால. நீங்க வேலைக்கு போனாலும் சரி, இல்ல வெளியூர் பயணங்கள் எங்க போனாலும் சரி, உங்ககிட்ட பெருசா பணம் இருக்காது அப்படின்றதுனாலயே எல்லோருமே உங்களை அசிங்கப்படுத்துறது, அவமானப்படுத்துறது தான் பண்ணிட்டாங்களே தவிர உங்க மேல அன்பையோ இல்ல பாசத்தையோ யாருமே வச்சது கிடையாதுங்க. எல்லோரும் முன்பும் நீங்க அவமானப்பட்டிருக்கீங்க, கஷ்டப்பட்டிருக்கீங்க, ரொம்ப பெரிய அளவுல காயங்களை பட்டிருக்கீங்களே தவிர எந்த ஒரு நல்லதும் நடந்ததில்லை இந்த மகராசினுடைய வாழ்க்கையில. அப்படிப்பட்ட மகராசினுடைய வாழ்க்கையில இனி செல்வ கஷ்டங்களுக்கு முற்றிலுமான தீர்வுகள் என்பது கிடைக்கும். நீங்க அன்புக்காக இயங்குறீங்கன்னா அந்த அன்பு உங்களுக்கானதாக மாறும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வாழ்க்கையில பல வருஷமாக ஆசைப்பட்ட இந்த சொந்தமா வீடு கட்டுற அந்த ஒரு பிளான் அப்படின்றது நிறைவேறக்கூடியதாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும். இதற்கு முன்பு எல்லாம் இந்த மகர ராசிக்காரர்கள் ஆசைப்பட்டாங்க, சொந்தமா வீடு கட்டணும்டா, எப்படியாச்சும் உழைச்சே தான் கட்டணும்டா அப்படின்றது. முக்கியமா சொல்ல போனா இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு ஆசை எப்படின்னு தெரியுமாங்க, கடன் வாங்காம வீடு கட்டணும். அது மட்டும் இல்ல, எனக்காக இருந்தாலும் சரி, இன்னைக்கு நாளைக்குன்னு இல்லை, எனக்காக இருந்தாலும் சரி, வீட்டுல இருந்து ஒரு பைசா வாங்காம நான் உழைச்சி வீடை கட்டணும் அப்படின்றதுதான் இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு கனவுன்னு கூட வச்சுக்கலாங்க. இப்போ நிறைய பேர்லாம் இருப்பாங்க பசங்க, எப்படி எப்படிலாம் வீட்டுல இருந்து காசு ஆட்டையை போடலாம், எப்படி எப்படிலாம் வீட்டுல இருந்து காசை புடுங்கலாம் அப்படின்னு பார்ப்பாங்களே தவிர சுயமா உழைச்சி சம்பாதிக்கணுன்ற எண்ணம் நிறைய நபர்களுக்கு இல்லாம போச்சு. ஆனா இந்த சுயமா உழைச்சி சம்பாரிச்சு என்னால முடியும்டா அப்படின்ற மாதிரி வாழ்க்கையில எதை பத்தியுமே, எதை எப்படி சொல்றதுன்னா, வாழ்க்கையில இது பிரச்சனை வரும் அது பிரச்சனை வரும்னு எந்த ஒரு விஷயத்தையுமே அப்படியே விட்டுட்டு போகாம எல்லாத்தையுமே எதிர்த்து போராடணுன்ற ஒரு தைரியம் இருக்கக்கூடிய ஒரு நபர்கள்னா அது மகர ராசிக்காரர்கள் தாங்க. இவர்களுக்கு இப்போ நேத்து முதலத்துல இல்லைங்க, வருஷம் முழுக்க கஷ்டம் இருந்தாலும் அது அனைத்தையுமே போராடி ஜெயிப்பண்டா அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடிய நபர்களும் இவர்கள் தான். இந்த நிமிஷம் வரைக்கும் இப்படிப்பட்ட வாழ்க்கையில தான் இருந்தாங்க. இனி அது போன்ற அனைத்திற்குமான தீர்வுகள் என்பது கிடைக்க ஆரம்பிக்கும் மகர ராசினுடைய வாழ்க்கையில. மகர ராசினுடைய வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்தே இவங்க ஒரு சில விஷயங்கள் ஆசைப்படுவாங்க. ஆசைப்பட்டது எதுவுமே கிடைக்காமலே போயிடும். அன்பு கிடைச்சதில்ல, பாசம் கிடைச்சதில்ல, சொந்த பந்தம் உறவுகள்னு எதுவுமே கிடைச்சதில்ல இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில். அப்படிப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் இனி வரக்கூடிய காலங்களில் கிடைக்கும். உங்களுக்கான உறவுகள் என்பது நீடிப்பாகும். உங்களுடைய சொந்த பந்தங்கள் என்பது ரொம்ப தூரத்துக்கு பயணிக்க வைக்கும். இதுக்கு முன்பு எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில பெருசா சொந்த பந்தங்கள்ன்றதெல்லாம் இல்லாமலே போச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில சொந்த பந்தங்கள் என்பது, உறவுகள் என்பது ரொம்பவே அதிகரிக்குங்க. முந்தியெல்லாம் நீங்க தேடி தேடி போனாலும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான உறவுகள் என்பது கிடைச்சது கிடையாது. ஆனா இனி அப்படிப்பட்ட உறவுகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்க ஆரம்பிக்கும். முந்தியெல்லாம் நீங்க ஒரு சில விஷயங்கள் பண்ணும்போது உங்களுடைய மனசுக்குள்ள வருத்தங்களும் கவலைகளும் தான் அதிகமா இருந்துச்சு தவிர சந்தோஷங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில கிடைச்சதாகவே இருந்ததில்லை. அப்படிப்பட்ட இடங்கள்ல இருந்து இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில வருத்தங்கள் கவலைகள்லாம் நீங்கி முன்னேற்றங்களையும் சந்தோஷங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
தொந்தரவாக இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில, துன்பமாக இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை நீங்க ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய காலங்களாக இப்போ அமைய போகுது. முந்தியெல்லாம் நீங்க நிறைய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை அறியாமலே உங்களை நிறையவே காயப்படுத்திருக்கு. அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், என்னடா இது நம்மளை இந்த அளவுக்கு காயப்படுத்துது அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள வருத்தத்தை வச்சுக்கிட்டு வெளியே சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இருந்துருங்க. அப்படிப்பட்ட சந்தோஷம் இல்லாத சிரிப்புகள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல சந்தோஷமான சிரிப்பாகவே மாறுங்க. பொய்யான ஒரு வாழ்க்கையில் நீங்க தவிச்சங்கல்ல, அப்படிப்பட்ட பொய்யான வாழ்க்கைன்றது காணாமல் போயிட்டு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நீங்க உங்களுக்கானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பாக அமையும். கண் முன்னாடி உங்களுக்கு நல்லது நடந்தாலும் சரிங்க, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லோருமே அந்த நல்லதை கெடுப்பதற்காக என்னென்ன வேலைனாலும் செய்வாங்க. ஆனா உங்களுக்கு நல்லது நடக்கணுன்ற எண்ணம் யாருக்குமே இருந்தது கிடையாது. அப்படிப்பட்ட தேவையில்லாத குழப்பத்தையும் சுத்திய கெட்ட நபர்களை வைத்திருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்கான அடியை எடுத்து வைக்கக்கூடிய காலமாக இருக்கும் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு. மகர ராசினுடைய மிகப்பெரிய பிரச்சனைகளும் தீர்வாக காணப்போகுது. உங்க வாழ்க்கையில நீங்க இது நாள் வரைக்குமே அன்பு அப்படின்ற ஒரு விஷயம் பெருசா கிடைச்சதில்லை. உறவுகளை தேடி அலைவீங்க, ஆனா கடைசி வரைக்கும் ஏமாற்றப்பட்டுக்கிட்டே இருந்தீங்க. அப்படிப்பட்ட ஏமாற்றங்கள் என்பது இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்க ஆரம்பிக்கும். நீங்க அன்புக்காக போராடுறீங்க அப்படின்னா அந்த அன்பு உங்களுக்கானதாக இருக்கும். உங்க வாழ்க்கையில உங்களை யாரெல்லாம் ஏமாற்றினார்களோ அவர்கள் முன்பு உங்களுடைய மரியாதையும் உங்களுடைய கௌரவமும் அதிகரிக்கும். உங்க வாழ்க்கையில நோயினுடைய பிரச்சனைகளால நீங்க படாத பாடுபட்டீங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அப்படிப்பட்ட நோயினுடைய பிரச்சனைகள் தீங்கி சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். முந்தியெல்லாம் நீங்க எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரிங்க, உங்களை எல்லோருமே குறை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்குவதோடு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சு நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. உங்களுடைய வாழ்க்கையில இதுதான் நடக்கின்றது உறுதியாயிடுச்சு. இனி மகர ராசிக்காரர்கள் அப்படி நடந்துருமோ